Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
டூ டி என்டர்டெயின்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இப்போ நீங்க சொல்லும் போது எப்படி சொல்றது, எனக்கு வந்து சிரிப்பு தான் வருது ஆக்சுவலி. நான் ஒரு விஷயத்தை இங்க நான் ரெஜிஸ்டர் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனெக்டட் டு எமோஷன் எனக்குமே அந்த இடத்துல ஃபீல் ஆச்சு. கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம், ஏன் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல மக்களாலன்னும் போது அங்கே ஒரு கான்ட்ரவர்சி பாயிண்ட் நான் பார்த்தேன். ஆக்சுவலி அது அது வந்து டிபேட் ஷோ. கல்யாணத்துக்கு அதிகமாக டிமாண்ட் பண்ணுறது ஆண்களா பெண்களா அப்படிங்கிறத ஷோ டாபிக். ஆண்கள் தான் ஜாஸ்தி வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல நான் ரெண்டு பர்ஸ்பெக்டிவுமே பேசியிருந்தேன். டேகுக்கான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். எஜுகேஷன் ஒரு பர்சனோட குவாலிட்டியை டிஃபைன் பண்ண போகிறது கிடையாது. எனக்கு படிக்க பிடிக்கும், என்னோட அப்பா அம்மா சப்போர்ட்டிவ், என்னோட ஃபேமிலி சப்போர்ட்டிவ். எனக்கு இதுவே இந்த இடத்துல ஒரு டிகிரி முடிச்ச பையன் இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடின்னு நான் சொல்லியிருந்தேன். இது இதை தான் சொல்லி முடிக்கிறேன். முடிச்சுன்னு அந்த பெரியவர் கொஸ்டின் பண்றாரு. வேகமாக ரொம்ப அக்ரஸிவாக கொஸ்டின் பண்ணாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, அப்போ ஒரு எஸ்எஸ்எல்சி முடிச்சோன்னு எனக்கு கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு கேட்டான். வாய்ப்பே கிடையாது எனக்கு. அப்படியே நீங்கள் சொல்ற மாதிரி அம்பானியோ அதானியோ எனக்கு தேவை கிடையாது இந்த இடத்துல. இந்த பொண்ணு வந்து போய் சொல்றா, வைக்கிறா, அட்வொகேட்னால திமிர் பேச்சு பேசுறா. ஏன் இதை நான் ரிலேட் பண்ண வரேன்னா, ப்ரொஃபஷனல் அதை நான் ரிலேட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா எங்ககிட்ட வரைய நிறைய டிவோர்ஸ் கேசஸ் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே சேம் டிவோர்ஸ் கேஸ் ஒன்று வந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பெண் வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெண், செவன்ட்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறாள், ஆஃபீஸில் இவங்க கூட பேசுகிறா, அவங்க கூட பேசுறா. எந்த பையனை பார்த்தாலும் இன்செக்யூர் ஃபீல். நான் இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பாதிக்கிறேன், ஒரு வேலை ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற பையனை பார்த்தே பார்த்தாவே விட்டு Advocate பொண்ணு எங்களுக்கு வேண்டாங்க. பொண்ணு நில்லுனா நிற்கணும், உட்காருனா நிக்க உட்காரணும். ஏன்னா சும்மா ஒரு பொண்ணு பேசினாலே வாயாடி. Advocate பொண்ணு பேசினா பொண்ணு எதுக்கு லா போடுற, கல்யாணம் பண்ணி.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ ரீசென்ட்டா வந்து உங்கள ஒரு ஷோல வச்சு நீங்க ஒண்ணு பேசியிருந்தீங்க.
ஆமா,
மக்கள் வந்து கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருந்தாங்க.
கண்டிப்பா. ஆமா,
ஸோ அந்த பன்னெண்டு டிகிரி அது அந்த விஷயம் டேக்.
ம் எக்ஸாக்ட்லி. அதான் அதான் டேக் ஆக்சுவலி. ஆமா, ம் யா கண்டிப்பா.
ஸோ அத பத்தி சொல்லுங்க.
இப்போ நீங்க சொல்லும் போது எப்படி சொல்றது, எனக்கு வந்து சிரிப்பு தான் வருது ஆக்சுவலி. மேபி வேற ஏதாவது பொண்ணா இருந்தால் அழுதுருப்பாங்களா, ஏன்னா ட்ரோல் பண்ணும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே அழுக வரும். எனக்குமே வந்துட்டு. ஆனால் ஒரு விஷயத்தை இங்கே நான் ரெஜிஸ்டர் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஷனை தாண்டி as a girl, as an connected to emotion எனக்குமே அந்த இடத்துல ஃபீல் ஆச்சு. கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம், ஏன் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல மக்களாலன்னும் போது அங்கே ஒரு கான்ட்ரவர்சி பாயிண்ட் நான் பார்த்தேன். நீங்கள் அந்த கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டது எல்லாமே ஆண்கள் தான்.
ஓகே.
ஓகே, இது எப்படி ஆயிடுச்சுன்னா ஆண் பெண் வாருன்ற மாதிரி அந்த இடத்துல ஆயிடுச்சு. ஓகேங்களா?
அது என்ன நான் நடந்தது?
அதான்.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமாம், சி ஆக்சுவலி அது அது வந்து டிபேட் ஷோ. ஓகேங்களா? ஏன்னா ரீசெண்டாக போயிருக்கும் போது ஐ I was like எப்படின்னா, அந்த டாப்பிக்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு அதிகமாக டிமாண்ட் பண்ணுறது ஆண்களா பெண்களா அப்படிங்கிறத ஷோ டாபிக். சரிங்களா?
ம்.
போயிட்டு இருக்கும்போது நான் ஆப்வியஸாக உட்காரும் போது ஆண்கள் தான் ஜாஸ்தி வந்து டிம் டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல நான் ரெண்டு பர்ஸ்பெக்டிவுமே பேசியிருந்தேன். ப்ரொஃபஷனல் பர்ஸ்பெக்டிவ்லையும் பேசியிருந்தேன். Because as an advocate என்ன மாதிரியெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி என்ன மாதிரியெல்லாம் இஷ்யூஸ் ஆகுதுன்னு நான் பேசியிருந்தேன். At the end of the show வந்து நான் பர்சனல் பர்ஸ்பெக்டிவ்லையும் பேசியிருந்தேன். ஓகேங்களா? அந்த இடத்துல ஒரு ரொம்ப நீங்கள் இந்த டேகுக்கான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த பன்னெண்டு டிகிரி அப்படின்னும் போது அதில் நிறைய கால்குலேஷன்லாம் நடந்துச்சு கமெண்ட்டில். ஓகே, அது மேபி இது வீடியோ பார்க்குறவங்க கூட நிறைய பேர் அதை பார்த்துருக்கலாம், எனக்கு அது தெரியலை. ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, அதில் ஒரு பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன். Because அந்த கொஷின் ரைஸ் ஆச்சு அந்த இடத்துல. என்ன ரைஸ் ஆச்சுன்னா, என்ன மாதிரி டிமாண்ட்ஸ் இருக்குது, பசங்க ஏன் வந்துட்டு கல்யாணம்னா யோசிக்கிறாங்க, என்ன மாதிரி டிமாண்ட்ஸ் இருக்குது, என்ன எது வந்து அன்நேச்சுரலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் ஆஃப் கொஷின்ஸ் அந்த இடத்துல இருந்தது. நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, from my personal perspective, okay, மொதல் விஷயம் நான் Advocate, மொதல் இது. ரெண்டாவது, at the age of thirty I'm having twelve degrees, அது ஒன்று சொல்லியிருந்தேன். Inclusive of like degree, diploma இதெல்லாமே சேர்த்து அதை சொல்லும் போது நான் அப்படி சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இது சொல்லும் போது ஆப்போசிட்லேருந்து ஒரு கொஷின் ரைஸ் ஆச்சு. ஒரு ஒரு ஜென் ஒரு ஒரு லிட்டரலி சொன்னா ஒரு பெரியவர்கிட்ட இருந்து ஒரு கொஷின் ரைஸ் ஆச்சு. என்ன ரைஸ் ஆச்சு அப்படின்னா, அப்போ என்ன கேட்டிருந்தாரு. உடனே அந்த ஷோ ஆங்கர் வந்து என்ன கேட்டார், ஓகே அப்போ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, உங்களுக்கு எந்த மாதிரி பையன் வேணும் அப்படின்னு இடத்துல கேட்டிருந்தாங்க. Okay, at the end of the day நான் கேட்கும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, see as a girl, okay, நான் பன்னெண்டு டிகிரியோ அது எத்தனை டிகிரியோ வச்சிருக்கிறது டசன்ட் மேட்டர். ஓகே, எஜுகேஷன் ஒரு பர்சனோட குவாலிட்டியை டிஃபைன் பண்ண போகிறது கிடையாது. எனக்கு படிக்க பிடிக்கும், என்னோட அப்பா அம்மா சப்போர்ட்டிவ், என்னோட ஃபேமிலி சப்போர்ட்டிவ், அதனால நான் டிகிரியை நான் முடிச்சிருந்தேன். எனக்கு இதுவே இந்த இடத்துல ஒரு டிகிரி முடிச்ச பையன் இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடின்னு நான் சொல்லியிருந்தேன். இது இதை தான் சொல்லி முடிக்கிறேன். முடிச்சுன்னு அந்த பெரியவர் கொஷின் பண்ணுறாரு, வேகமாக ரொம்ப அக்ரஸிவாக கொஷின் பண்ணாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, ஆமாம்மா நீ முப்பது வயசு ஆயிடுச்சு நீ இப்படி சொல்லுவ, இது இருபத்தி மூணு வயசுல நீ இப்படி சொல்லியிருப்பியான்னு என்ன ஒரு கொஷின் கேட்டார். நான் உடனே அதுக்குமே நான் சொன்னேன், சி விஷயம் என்னன்னா இருபத்தி மூணு வயசுல எங்கள் வீட்டிலேருந்தும் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னென்ன விஷயத்தினால தடைப்பட்டு போச்சு அப்படின்னா, மொதல் விஷயம் ஹைட்டு சிக்ஸ் ஃபீட் வேணுன்ற கண்டிஷன். ரெண்டாவது வீட்டில் பெருசாக காஸ்ட் பார்க்க மாட்டாங்க, ஏன்னா இதுதான் இதுதான்றதை தாண்டி ஓகே பையன் நல்ல பையனாக இருந்தால் ஓகே, நல்ல குவாலிட்டியோட இருக்க பையனாக இருந்தால் ஓகே அப்படிங்கிறதான் இது. இன்னொன்று மணி வந்து அடுத்த விஷயம் தான். Because நாங்கள் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒருத்தவங்க என்ன நிறைய கேசஸ் நம்ம ஆசை இங்கே தான் நான் கனெக்ட் பண்ணேன் பர்சனலி ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனலாக நம்ம நிறைய பார்க்குறோம். எவ்வளோ பெரிய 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 பணம் வச்சிருக்கவங்களும் at the end of the day personal லைஃப்பில் வரும்போது நிறைய ஃபெயிலியரை பார்க்குறாங்க. அந்த பண திமிர்னாலே கூட ஃபெயிலியர்ஸை நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏன்னா அதான் சொல்லுவேன், நம்ம வந்து ப்ரொஃபஷனில் எவ்வளோ பெரிய கிங் குவீனாக இருந்தாலும் நம்ம எங்கே சந்தோஷமாக இருப்போம், at the end of the day வீட்டுக்கு தான் வந்தாங்க. பர்சனல் லைஃப் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஏன்னா பர்சனல் லைஃப் ஜீரோவாக இருந்துட்டு நம்ம நம்மளே நிறைய பார்த்துருப்போம், நிறைய பேர் பர்சனல் லைஃப் நல்லா இருக்காது, ப்ரொஃபஷனல் அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இதுதான் அந்த இடத்துல நான் பேசியிருந்தேன். பேசும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அப்போ உனக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும், அப்போ ஒரு எஸ்எஸ்எல்சி முடிச்சோன்னு நீ கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு கேட்டாங்க. நான் அதுக்கும் அந்த இடத்துல பாயிண்ட் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, சரி என்னோட ப்ரொஃபஷன் வந்து சொசைட்டி எக்ஸ்போஸ்டு ப்ரொஃபஷன். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும்னா அது அது வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் உள்ள ஒரு பர்சன் வேணும். ஸோ அதுக்காக தான் நான் கேட்குறேன் அந்த ஒரு டிகிரி. நான் ஸ்கூல் நாலேஜ் இருக்க பர்சனால அதை புரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டால் அது எந்த அளவுக்குன்னு எனக்கு பாசிபிளாக சொல்ல தெரியலை. ஸோ அந்த பர்சனுக்கு வந்துட்டு ஒரு டிகிரி வேணுன்ற நான் கேட்குற ரீசன் அதுதான். எனக்கான என் கூட சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ சில பேர் சொல்லுவாங்கள்ல, பொண்ணு பையன் கூட பேசக்கூடாது, இவ்வளோ பேர் கூட பேசக்கூடாது. பட் ப்ரொஃபஷனே எப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது கோர்ட்டில் அவ்வளோ பேரை மீட் பண்ணுறோம்.
அஸ் அ கிளைண்ட் அவ்வளோ பேரை மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாமே பொண்ணுங்களா இருக்குமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. அந்த இடத்துல ஜென்ஸும் கண்டிப்பாக இருக்கும். இதை புரிஞ்சுக்கிற ஒரு பர்சன் யாராக இருக்க முடியும்னா சொசைட்டி எக்ஸ்போஸ்டாக இருக்க பர்சனால தான் இருக்க முடியும். இன்னொன்று நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு அப்படியே நீங்கள் சொல்கிற மாதிரி அம்பானியோ அதானியோ எனக்கு தேவை கிடையாது அந்த இடத்துல.
ஓகே.
ஓகே, because நான் வந்து க்ரோ டுகெதர் பிலீவ் பண்ணுற பர்சன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் இருக்குது, உங்க நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு மூணு வருஷத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வருவீங்க அப்படின்னா இந்த சேம் மைண்டட் சேம் வைபுள்ள ஒரு பர்சனால ஒரு வருஷத்தில் அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். இதெல்லாம் நான் பேச போய் தான் அங்கே வந்து கொந்தளிச்ச ஆண்களால் முடியலை. இதே விஷயம் தான் கமெண்ட்லேயும் நடந்தது. இந்த பொண்ணு வந்து போய் சொல்கிறா, வைக்கிறா, அட்வொகேட்னால திமிர் பேச்சு பேசுகிறா, அது ஏன் தெரியல.
ஓகே.
வை லைக் ப்ரொஃபஷனை கோரிலேட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை.
ம்.
இதேதான் மேட்ரு அன்னைக்கு நடந்தது.
நீங்க சொன்னது வந்து கரெக்ட்டா கன்வே ஆகலன்னு சொல்றீங்களா?
கன்வே ஆகலைன்னு நான் சொல்ல மாட்டேன், கன்வே ஆச்சு. அந்த இடத்துல ஆணாதிக்கம் அதை தடுக்குது. உண்மையை சொல்லணும், அதை அக்செப்ட் பண்ண ஆண்களும் இருக்காங்க.
ஓகே. ம்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டாங்க. ஓகே, எனக்கு தெரியும் நீ எப்படின்றது கரெக்டாக தான் பேசியிருக்கேன் அப்படின்னு. பட் அதே கமெண்ட்ல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண எவ்வளோ ஆண்களும் அந்த இடத்துல இருக்காங்க.
ம்.
அந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து ஒன்று கூடமே வந்துட்டு ரொம்ப இதுவாக பேசல, அகெயின்ஸ்டாலாம் பேசல அப்படின்னு. ஏன்னா இந்த இடத்துல நான் இன்னொரு பாயிண்ட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பேன், men they are having insecure feel. ஏன்னா நாங்கள் இப்போ ஏன் இதில் ரிலேட் பண்ண வரேன்னா ப்ரொஃபஷனல் அதை நான் ரிலேட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா எங்ககிட்ட வரைய நிறைய டிவோர்ஸ் கேசஸ் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே சேம் டிவோர்ஸ் கேஸ் ஒன்று வந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பெண் வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெண். அந்த பெண் கிட்ட ஒரு மூணு டிகிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த பெண் வந்துட்டு nearly like she earned seventy thousand. அந்த ஆண் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ஏர்ன் பண்ணுறாங்க. பட் ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் உட்காந்து கிளியர் கட்டாக பேசிட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க அந்த இடத்துல. ஓகே, கல்யாணம் ஏன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆணை பெண்ணை விட ஆண் அதிகம் சம்பாதிக்கணும், எக்ஸ்பெக்டேஷன் அந்த மாதிரின்றது. இந்த இடத்துல கண்டிப்பாக நானுமே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆஹா, லைக் அவங்களுக்குள்ள ஓகே ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஆனால் பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதுன்னா கல்யாணம் ஆனால் ஒரு வாரத்தில் பிரச்சனை ஆரம்பிச்சது. இங்கே யார் பிரச்சனையாக இருப்பாங்க? அந்த பெண் பிரச்சனையே கிடையாது. Because she was unaccepted. Life நல்லா இருந்தால் போதும், நம்ம ட்ராவல் பண்ணி கொண்டு போகலான்றது. ஆணும் ஓகே சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்க. பட் எங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த ஆணுக்கு இன்செக்யூர் ஃபீல் வந்துருச்சு அந்த இடத்துல. Because ஐயோ செவன்ட்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறாள், ஆஃபீஸில் இவங்க கூட பேசுகிறா அவங்க கூட பேசுகிறா, எந்த பையனை பார்த்தாலும் இன்செக்யூர் ஃபீல். நான் இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பாதிக்கிறேன், ஒரு வேலை ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற பையனை பார்த்தே பார்த்தாவே விட்டுட்டு போயிடுவாளோ. இப்போ இந்த இடத்துல நீங்கள் யாரை குத்தம் சொல்வீங்க?
ம்.
அந்த ஆணை சொல்வீங்களா, அந்த பெண்ணை சொல்வீங்களா?
அந்த ஆண்.
அந்த ஆண் தான் சொல்லுவோம். ஏன்னா because இதே விஷயம் தான் இங்கேயும் நடந்ததுன்னு நான் சொல்லுவேன். சரி, ஒரு விஷயம் ஒரு பெண்ணா முன்னாடி வந்து அதை நான் செய்கிறேன்னு சொல்லும்போது ஏன் ஆண்களால் அதை ஏற்றுக்க முடியல?
ம்.
அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ என்னோட பர்சனல் கேஸ்லேயே நான் சொல்கிறேன். இப்போ முதல்ல எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம் அதுதான். இப்போ எல்லாருமே ஃபர்ஸ்ட் ப்ரொஃபஷனல் இதை பார்க்குறாங்கன்னா அட்வொகேட்டா ரிஜெக்டட் பை, ஏன்னா இவ திமிரு பிடிச்ச பொண்ணா இருப்பா, ரொம்ப பேசுவா.
ஓகே. ஓகே. மேரேஜ்ல அட்வொகேட்ன்னா ரொம்ப யோசிக்கிறாங்க.
ஆமாம், நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்களே, பையனை தாண்டி பையனோட அப்பா அம்மா கேரக்டர் நிறைய சொல்லியிருக்காங்க. Advocate பொண்ணு எங்களுக்கு வேண்டாங்க. ஏன்னா ஸ்டில் அவங்களுக்கு எப்படி அந்த மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா, நான் எல்லாரையும் சொல்ல வரல, மெஜாரிட்டி நான் சொல்கிறேன், ஒரு எயிட்டி பர்சன்டேஜே வச்சுக்கோங்களேன், எயிட்டி டு நைன்ட்டி வச்சுக்கோங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா பொண்ணு நில்லுனா நிற்கணும், உட்காருனா நிக் உட்காரணும். ஏன்னா சும்மா ஒரு பொண்ணு பேசினாலே வாயாடி, Advocate பொண்ணு பேசினா யோசிச்சு பாருங்க, திமிர் பிடிச்சவ வாயாடி அதெல்லாமே. பட் எல்லாரும் தாண்டி ப்ரொஃபஷனை தாண்டி பர்சனல் லைஃப் ஒன்று இருக்குல்ல, அது வந்து ஏன்னா சி இப்போ எல்லாருமே நாங்கள் ஒரு ஃபீல்டுக்குள்ளே போகும்போது எங்கள் சீனியர் எங்களுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரொஃபஷன் வேறு பர்சனல் லைஃப் வேறு.
ம்.
சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது செப்பலை கழட்டி விடுற மாதிரி ப்ரொஃபஷனல் லைஃப்பை மறந்துட்டு அஸ் அ பர்சன் தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே போகணுன்றது. We are following that actually. அதுதான் விஷயம். இப்போ இவ்வளோ கேஸ் பார்க்குறேன்னா அதில் என் மைண்ட்குள்ளே போட்டுக்கிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த ப்ரொஃபஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு? இல்ல வந்த பிறகு தான் இதெல்லாம் நடக்கிறத வச்சு, ஐயோ! இப்படிலாம் இருக்கா அப்படின்னு யோசிச்சீங்களா?
இல்லை, நீங்கள் ஆக்சுவலி சொல்கிறத நான் அது வேறு டிஃபைனாக சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் சொல்லுவேன், ஃபேமிலி சப்போர்ட் வேணும்னு நான் சொல்கிறதுக்கு ரீசன் இங்கே தான் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட அதே கொஷனை என்னோட சைடு என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அப்பாட்ட கேட்டாங்க, அப்பா அம்மா கிட்ட கேட்டாங்க, பொண்ணுக்கு எதுக்குப்பா படிப்பு, ஈவன் அவ்வளோ எக்ஸ்போஸ்டாக இருக்க எல்லாரையும் நான் சொல்லலை, சில பேர் கேட்டாங்க. பொண்ணு, அப்போ நான் பிகாம் முடிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். பிகாம் முடிச்சுட்டு லா போடுற டைம், பொண்ணு எதுக்கு லா போடுற, கல்யாணம் பண்ணி பண்ண வரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இதே ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு ஆண் குழந்தை பிறக்குதுன்னா எல்லாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டாங்க, ஒன்று சந்தோஷப்படுவாங்க. இதே ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா, ஆ இப்போ வந்து கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிரு. இன்னும் ஸ்டில் அந்த கமெண்ட் கேட்டுட்டு தானே இருக்கோம் நம்ம. செலவு வைக்க வந்துட்டா ஒருத்தி, சேர்த்து வை, கல்யாணத்துக்கு சேர்த்து, படிப்புக்கு சேர்த்து வைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
கல்யாணத்துக்கு நகை சேர்த்து வைன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. என் விஷயத்துலயும் அது நடந்தது. அப்பா அம்மா கிட்ட வந்து லிட்ரலி எல்லாருமே கேட்டாங்க, பொண்ணுக்கு எதுக்கு வந்து நீ வக்கீலாக்குற, நாளைக்கு எவன் எவன் வந்து கல்யாணம் பண்ணிப்பா பொண்ணு அப்படின்னு சொல்லி.
ம்.
அந்த இடத்துல அப்பா அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, அவளுக்கு பிடிச்சிருக்கிறத அவள் படிக்கட்டும். இன்றைக்குமே எல்லாம் இன்னைக்கு வந்து கேட்குறாங்க அவங்கள, அன்றைக்கே சொன்னோம் கேட்டியா, பொண்ணுக்கு வந்துட்டு வேண்டாம் படிப்பெல்லாம், எதுக்கு இவ்வளோ படிப்பெல்லாம், நீ எங்கள் பேச்சை கேட்காம படிக்க வச்சாலும் அனுபவின்னு சொல்கிறாங்க. பட் அப்பா அம்மா சரி, அதுதான் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல நான் இங்கே வந்து நிற்கிறேன், ஏன்னா எவ்வளோ பெண்கள் இருக்காங்க, என்னால் ஏதோ ஒன்று பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் ஃபேமிலி, அப்பா அம்மா இருக்கிறதுனால மட்டும்தான் முடிஞ்சுது. அது எனக்கு புரியல, சொசைட்டி ஏன் வந்து ஒரு பெண்ணை வந்துட்டு ஒரு மேரேஜ் லைஃப் மேரேஜ் ஆப்ஜெக்டாக மட்டும்தான் பார்க்குறாங்க, பட் ஒரு ஆணை அப்படி பார்க்கறது இல்லை. இப்போ ஒரு கல்யாணமே ஃபிக்ஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு ஏதாவது ஒன்று பண்ணான்னு வச்சுக்கோங்க, பண்ணானா ஓ அந்த பையனுக்காக நீ பண்ணுறியா? இதே ஒன்றும் இல்லை, ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆண் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறாங்க, பெண்ணும் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறாங்கன்னா ஆணை ஒன்றும் கேள்வி கேட்க மாட்டாங்க, பெண்ணை கேட்பாங்க. ஓ கல்யாணத்துக்காக வெயிட் ரெடியூஸ் பண்ணுறியா, கல்யாணத்துக்காக இதை மாற்றிக்கிறியா அதை மாற்றிக்கிறியான்னு கேட்பாங்க. அந்த கொஷின் புரியவே இல்லை, ஏன்னே இன்னும் தெரியல. அதுதான் நான் சொல்ல வரேன், இந்த இடத்துல அக்செப்ட் பண்ண ஆண்களும் இருக்காங்க, பட் ரேஷியோ ரொம்ப கம்மி.
கம்மியா இருக்கும். ம்.
அவங்க அந்த எப்படி சொல்லுவாங்க, அந்த ஈகோ அவங்களை ஏற்றுக்க தடுக்குது. அது ஏங்க ஒரு பொண்ணே ரெடியாக இருக்கா, என்னோட அதான் சொன்னேன் முன்னாடியே எல்லாத்தையும் உட்காந்து பேசிட்டு தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம், ஓகேங்களா? ரெடியாக இருக்கணும் போது எது தடுக்குது உங்களை? அப்போ உங்களுக்குள்ளே இருக்க அந்த இன்செக்யூர் ஃபீல் தானே தடுக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த இந்த கேஸ்லேயும் அதுதான் நடந்தது. அந்த பையனுக்கு அவ்வளோ இன்செக்யூர் ஃபீல், அந்த இன்செக்யூர் ஃபீல் எப்படி மாறுச்சுன்னா கேரக்டர் அசாசினேஷனாக மாறுச்சு. அந்த பொண்ணு யார் கூடலாம் பேசுகிறாளோ அவங்க கூடலாம் சேர்த்து வச்சு பேசுறது, தப்பாக பேசுறது. அந்த பொண்ணு வந்து பிடிச்சி கல்யாணம் பண்ணுன்ற விஷயத்துக்காக நிறைய டைம் கொடுத்தாங்க, உட்கார வச்சு ஒரு ஒரு வாட்டியும் பேசினாங்க, அப்படி கிடையாது அது கிடையாது. இத்தனைக்கும் அந்த பொண்ணு ஏர்ன் பண்ணுற எல்லா மொத்த எழுபதாயிரமும் ஏடிஎம் கார்டு முத கொண்டு அந்த பையன்கிட்ட தான் இருந்துச்சு. இதை விட என்ன வேணும் சொல்லுங்க?
ஒன்றுமே தேவையில்லையே இதை விட. அவங்க அப்பா அம்மா கூட ஒரு ரூபாய் அந்த பொண்ணு கொடுத்தது கிடையாது இந்த மேட்டரில் பார்த்தீங்கன்னா.
ம்.
ஃபுல்லாக அந்த பையனோட இன்செக்யூர் ஃபீல் ஒரு கட்டத்துக்கு மேலே சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகி அஃபெக்ட் ஆகி கடைசியில் டிவோர்ஸ் வரைக்கும் வர வச்சிருச்சு அந்த விஷயத்தை. அப்போ கூட அந்த பையன் was not ready to accept. ஆமாங்க நான் தாங்க பண்ணேன், நான் தாங்க விஷயம் அக்செப்ட் பண்ண ரெடியாகவே இல்லை. சிம்பிளி ப்ளேம் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க அந்த இடத்துல.
ம்.
ஸோ இதுதான் விஷயம். ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் என்ன ஐயோ அச்சீவ் பண்ணுறாங்களேன்னு பார்க்க யாரும் ரெடியாக இல்லை. பொண்ணு அச்சீவ் பண்ணுறாளா, அதுதான் மாற்றம் இருக்குது ஆக்சுவலி. சி இப்போ நானுமே இப்போ எங்கள் ஆஃபீஸ்லையுமே நானும் நிறைய ஜென்ஸ் பார்க்குறேன் லைஃப்பில். தட்டி கொடுத்து கூட்டிகிட்டு வரவங்களும் இருக்காங்க. என்னோட பர்சனல் லைஃப்பில் நான் சொல்கிறேன், கூட்டிகிட்டு வர ஆண்களும் இருக்காங்க. கூடவே இருந்து இவ இவ எப்படி வரலாம், இவ ஏன் வரான்னு நினைக்கிற ஆண்களும் இருக்காங்க. பட் ரேஷியோ டிஃப இந்த இந்த பக்கம் எட்டு பேர் இருந்தால் இந்த பக்கம் ரெண்டு பேர் இன்னும் ஸ்டில் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
நம்ம சொல்கிறோம்ல ப்ரொஃபஷன் எப்படி எல்லாம் எக்ஸ்போஸ்டாக இருப்பாங்கன்னு, கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லாம் ப்ரொஃபஷனை வச்சு மட்டும் நினைக்கிறத தாண்டி திரும்ப அதான் சொல்லணும், செல்ஃப் எக்ஸ்போஷர் மேட்டர்ஸ். அவங்க மைண்டில் நான் தான் பெருசுங்க, நான் ஆணுன்னு உட்காந்துருச்சுன்னா யாராலையும் ஒன்றுமே பண்ணவே முடியாது.
ம்.
இதே இந்த விஷயத்தில் பார்த்தா எங்கள் என் அப்பாவும் ஒரு ஆண் தானே, என் தம்பியும் ஒரு ஆண் தானே. பட் அவங்க என்ன இதெல்லாம் அலோவ் பண்ணாங்கல்ல பண்ணுறதுக்கு. என் அப்பா நினச்சிருந்தா அன்றைக்கே ஸ்டாப் பண்ணியிருக்கலாம்.
ம்.
இதெல்லாம் நீ பண்ணாதம்மா, நீ கல்யாணம் பண்ணிட்டு போகிற பொண்ணு, உனக்கு ஒரு டிகிரி போதுன்னு அவர் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். என் தம்பி நினச்சா பண்ணியிருக்கலாம். பட் அவங்க இது பண்ணலையே. இதே ரிலேட்டிவ்ல அது அப்படி சொன்னது ஒரு ஆண் தானே, எதுக்கு பொண்ணு இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொன்னது ஒரு ஆண் தானே. ஸோ அதான் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த மாதிரி மிக்ஸ்ட் ஆஃப் பீப்புள் இருக்கும்போது மைண்ட் செட் மேட்டர்ஸ் ஆக்சுவலி.
ஓகே.
இதுதான் விஷயம் அந்த இடத்துல.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா உங்கள் ஃபேமிலி வந்து உங்களை வந்து குறை சொன்னாங்க அப்படிங்கும்போது, இப்போ நீங்கள் நிறைய மேடையில் போய் அவார்டு வாங்குறத பார்க்குறோம், அப்புறம் வந்து நிறைய டிபேட் ஷோவில் பேசுகிறீங்க அப்படிங்கும்போது இப்போ ஏதாவது பாசிட்டிவ் ஆயிருக்கா?
பாசிட்டிவாக இருக்கான்னு கேட்டால் நான் ஃபுல்லாக ஆமான்னு சொல்ல மாட்டேன். அப்பயும் என்ன மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் கான்ட்ரவர்சி கிரிட்டிசிசம் வருது அப்படின்னா, பொண்ணு இந்த அளவுக்கு பேசுறதையோ பொண்ணு இந்த அளவுக்கு பண்ணுறதையோ பார்த்தா யாரு கல்யாணம் பண்ணிக்க வருவான்றது இப்போ மாறி இருக்கு வருஷன். பாசிட்டிவாக இல்லை, நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்கு இன்னும்.
ஓகே.
அது சந்தோஷப்படுற ஆட்கள் அப்பா அம்மாவோ என்ன என்ன என்னை வந்துட்டு தூக்கி கொண்டுட்டு வராங்கல்ல, என்னோட மேல் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்களா தான் இருக்காங்களே தவிர ஸ்டில் இப்போ அந்த ரிலேட்டிவோட வேர்ஷன் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, சில பேர் எல்லாரையும் சொல்லலை, சில பேர் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, இவ்வளோ தூரம் போய் அவள் இதெல்லாம் பண்ணுறாள். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன தெரியுமா என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்ட்டு இந்த வீடியோஸ் எல்லாமே ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமு சோஷியல் மீடியா பேஜில் போஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லு. நாளைக்கு ஒரு வேலை ஏதோ ஒரு பையன் பார்க்க வரான் அப்படின்னா பொண்ணு என்னப்பா இவ்வளோ பேசுதுன்னு நினைப்பாங்க. உங்களுக்கு புரியுது அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குது இந்த இடத்துலன்னு.
ம்.
சந்தோஷப்படுறதை தாண்டி பொண்ணுன்ற டேக் தான் அந்த இடத்துல. இதே ஒரு பையன் பண்ணா தட்டி கொடுக்குறாங்கல்ல, ஆ வா வா ஃபேக்டர் இருக்குது. அந்த ஒரு பொண்ணு மாட்ட பண்ண மாட்டேன், அது ஏன் வா ஃபேக்டரா இல்லைன்னு எனக்கு தெரியல. அதுதான் மேட்டர் இந்த இடத்துல. எனக்கு வந்து இவ்வளோ விஷயம் இப்போ இவ்வளோ விஷயங்களை என் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுறதா என்னால் இந்த இடத்துல வந்து உட்கார முடியுது. இப்போ சொல்கிறோம்ல, சில பெண்களால் வெளியே வெளியே வர முடியாததுக்கு காரணம் இதுவும் ஒன்று. இப்போ என்னோட அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணதால நான் இங்கே இருக்கேன். இதே ஒரு வேலை அவங்க எல்லாம் சொன்னதை கேட்டு அப்பா அம்மா என்னை அப்படியே விட்டுருந்தாங்கன்னா என்னால் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க முடியுமா?
கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நான் இதை ஒரு ஒரு வாட்டி இன்சிஸ்ட் பண்ணுறது தான். யார் என்ன பண்ணாலும், எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருந்தாலும், at the end of the day family support பண்ணுங்க. ஒரு விஷயத்த ஃபேமிலி அலோவ் பண்ணணும். பண்ண அலோவ் பண்ணாதான் அவங்களுக்குள்ள இருக்க விஷயம் என்னன்னு வெளியே தெரியும். நான் ஒன்றும் பெருசாக ஒரு விஷயம் பண்ணிட்டேன்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிட்டு இருக்கேன். உண்மையாக சொல், அது பண்ணுறதுக்குமே ஒரு புஷ்அப் புஷிங் ஒரு ஃபேக்டர் வேணும் இல்லையா? அது எனக்கு இருக்குது. So I'm blessed in that way. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த கமெண்ட்டை பார்த்து எனக்கு ஃபீல் ஆச்சு. See, at the end of the day எனக்கும் எமோஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. லிட்டரலி அந்த கமெண்ட்லாம் பார்த்து நான் அழ கூட செஞ்சேன்னு கூட வச்சுக்கலாம். ஏன் இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம தப்பாக பேசிட்டோம். தப்பாக பேசுறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. அப்படின்னா நம்ம பண்ணிட்டோம். பட் அதுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் யோசிச்சு ஓகே பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. Because அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. இப்போ இதே இந்த ஷோ இருக்கு இல்லையா, அவ்வளோ தூரம் அகெயின்ஸ்டாக பேசின ஆண்களே கேமரா ஆஃப் பண்ணப்பறம் கீழே வந்து என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, அது டிபேட் மா, அந்த இடத்துல அப்படிதான் எங்களால் பேச முடியும்னு சொன்னாங்க. ஸோ ஓப்பன் இதெல்லாம் அக்செப்ட் பண்ண யாருமே ரெடியாக இல்லை அந்த இடத்துல. But I got a good comment from அவங்க ஆங்கர். That is என்ன ஓப்பன் vaa thamizha vaa show தான் அது. ஓகே, அவர் வந்துட்டு ஓப்பன் பண்ணி அதை அட் the like இது வந்துட்டு எண்ட் ஆஃப் the show வந்து I got like award for best speaker. அதை கூட சில ஆண்களால் ஏற்றுக்க முடியல. கேமரா ஆஃப் பண்ணிட்டு கீழே வந்து அவங்க வேர்ஷன் வேற மாதிரி. நான் அதான் கேட்டேன், சார் இப்போ வந்து இதை சொல்கிறீங்கல்ல, அது டிபேட்டாக இருந்தாலும் உங்களால் ஏன் சார் அங்கே ஒத்துக்க முடியலன்னா, இல்லைம்மா தான் அந்த ஒரு ஆண் அந்த ஒரு ஈகோ அது எப்படிம்மா டக்குன்னு ஒத்துக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் நீங்கள் ஆஃப் இது ஒரு மாதிரி ஆன் ஸ்க்ரீன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்றது தான் எங்கள் கொஷின். அதுதான் மேட்ரு கூட.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்களே, இந்த ப்ரொஃபஷனால் இவ்வளோ பேர் இன்ன வரைக்கும் ஃபேமிலியில் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
ஆமாம், ட்ரூ. சரி, கண்டிப்பாக. இப்போ எனக்கு இன்னும் எப்படி ஆகுது இது நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, திரும்ப அதுதான் விஷயம். இப்போ இதெல்லாம் என்ன ஸ்டாப் பண்ணணும், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுனா ஃபேமிலி என்ன ஸ்டாப் பண்ணணும். அவங்க என்ன ஸ்டாப் பண்ணல, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நீ பண்ணுறதை பண்ணு. எனக்கு இன்னும் எப்படி ஆகுது இந்த விஷயம் கேட்கும் போது அப்படின்னா, இன்னும் அச்சீவ் பண்ணணும், இன்னும் ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும். அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆணோட மைண்ட் செட்டையாவது மாற்றணும். ஏன்னா சேஞ்சுன்றது கலெக்டிவாக வர ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸால் என்னை புரிஞ்சுக்க முடியுது, என் ஃபேமிலியால் என்னை புரிஞ்சுக்க முடியுது, மேபி எனக்கும் ஒரு நாள் வர பர்சனால கூட என்னை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி விமன்னா நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. Even they want to achieve. உங் உங்கள் கூட அவங்க வரணும்னு நினைக்கிறாங்க, அதையே உங்களால் அக்செப்ட் பண்ண முடியல.
புரியுது.
அதை மட்டும் அந்த ஒரு சேஞ்சை மட்டும் தான் கொண்டு வரணுன்றது என்னோட ஒரு பெரிய ஆசைனே வச்சுக்கலாம். அதுக்கு டுவர்ட்ஸ் அதை நோக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு கூட தான் போயிட்டுருக்கேன் இப்போது. பட் எந்த அளவுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போது, எப்படி எடுத்துகிட்டு வர போகிறேன்றது ஸ்டில் எக்ஸ்கிளமேட்ரி மார்க் தான். ஒரு ஆச்சரியமான ஒரு ஃபேக்டராகவே போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாருமே தப்பு கிடையாது இல்லையா? இன்றைக்கி நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம் அப்படின்னா, அந்த அந்த ஒரு விஷயத்தில் இருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு ஒரு ஆறு ஆண்கள் இருக்கிற இடத்துல ரெண்டு பெண்கள் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எங்களுக்கு அவங்க ஈக்குவல் ஸ்பேஸ் தராங்க. இப்போ நாங்கள் இருக்கோம் அப்படின்னாலுமே அந்த இடத்துல உட்கார்றதுலேயே ஆகட்டும், ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறதுலேயே ஆகட்டும். இப்போ சில பேர் ஐயோ நான் ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டேன், நான் நீ போய் அந்த இடத்துல உட்காரு, நீ போய் ஏஞ்சினு யாருமே எங்களை சொல்லலை. ஈக்குவலாக தான் எங்களை இன்ன வரைக்கும் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களால பண்ண முடிஞ்சது ஏன் இன்னொரு ஆணால பண்ண முடியல?
அப்போ இது நம்ம எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாதுல்ல, மைண்ட் செட் மேட்டர்ஸ். ஸோ அவங்க மைண்டை அவங்க மாற்றிக்கிட்டா எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ம்.
அதுதான் விஷயம். ஸோ இனிமேல் அந்த இன்செக்யூர் ஃபீலோ எதுவுமே வேண்டாம்.
ஓகே.
நமக்காக ஒரு பெண் இருக்காங்கன்னா அவங்க நமக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்கன்னு யோசிங்க. அதை விட்டுட்டு ஐயோ இன்செக்யூர் ஃபீல்னால வேற யாரையா பார்த்தா போயிடுவாங்களோ, வேற யாரையா பார்த்தா நம்மளை விட்டுடுவாங்களோன்றதெல்லாம் தேவையில்லை. உங்களை பிடிச்சதான் உங்ககிட்ட வந்திருக்காங்க, வர போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்படி யோசிங்க. ஏன்னா நிறைய லைஃப் இன்னைக்கு இன்செக்யூர் ஃபீலால தான் வீணாக போகுது. பார்க்குற டிவோர்ஸ் கேஸ்லேயே நான் சொல்கிறேன், இன்செக்யூர் ஃபீலாக தான் வீணாவே போகுது லைஃப்.
ம். இன்செக்யூர் தான் அதிகமா இருக்கு.
அதனால என்னென்னமோ யோசிக்க தோணுது, கேரக்டர் அசாசினேட் பண்ண தோணும். நல்லா இருக்க பெண்ணையும் மாத்துறாங்க. உண்மையாக சொல்லணும்னா இதுதான் நிறைய தப்பு சொல்கிறாங்களே. சில பெண்களுக்கு எப்படி ஆயிடுதுன்னா, எதுக்கு இந்த லைஃப்குள்ள உட்காந்து நம்ம கஷ்டப்படணும், பேசாம அவங்க சொல்றதை நம்ம பண்ணிட்டு போயிடலாமே. உங்களுக்கு அப்படி தானே தோணும் ஒரு விஷயத்த.
இப்ப அந்த கேஸ் நீங்க சொன்னீங்களா, அது அப்படிதான் ஆச்சா?
லிட்ரலி அது அந்த மாதிரி ஆகலை. But at end of the day she got divorce அந்த இடத்துல. ஏன்னா இந்த மாதிரி டெய்லி ஆமாம் சந்தேக பேர் வெளியோட என்னால் ஏன்னா எப்படி எப்படிலாம் சந்தேகம் இருந்துச்சு தெரியுமா அந்த கேஸில்.
ஓ! டிவோர்ஸ் வாங்கிட்டேன்.
நீங்கள் ஆஃபீஸ் போனால் வீடியோ கால் பண்ணணும், வீடியோ கால் பண்ணிட்டு தான் வச்சுட்டு தான் ஒர்க் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கும் கூட எப்படிங்க லைஃப் லீட் பண்ண முடியும்? அவங்க எங்கேயாவது ஆன் சைட் போகிறாங்க, இல்லை ஏதாவது ஒர்க் விஷயமா வெளியூர் போகிறாங்கன்னா வீடியோ கால் பண்ணணும். வீடியோ கால் பண்ணி ரூமை ஃபுல்லாக காட்டணும், கூட யாராவது இருக்காங்களா. இதெல்லாம் எங்கேருந்து வருது? அந்த இன்செக்யூர் ஃபீலில் தானே வருது. அந்த பொண்ணு எவ்வளோ வாட்டி தான் சொல்லிட்டே இருக்க முடியும், நான் இப்படி இல்லை, நம்பு நம்பு நம் நம்புன்னு எவ்வளோ வாட்டி தான் சொல்ல முடியும்?
ம்.
அதே அந்த இடத்துல அந்த ஆண் சொல்லணும், பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, போய் ஒர்க்கை முடிச்சுட்டு வாமா. அந்த ஆண் சொன்னால் அந்த பெண்ணுக்கு எவ்வளோ ரிலீஃபாக இருக்கும் அந்த இடத்துல. பட் அந்த இடத்துல அந்த ஆண் சொல்ல தவறியதால் ஒரு நல்ல லைஃப் அந்த ஆண் வந்து நான் அந்த இடத்துல லூஸ் பண்ணிட்டேன்.
ம். இது ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது, இப்போ நெறைய நெகட்டிவான நியூஸா பார்க்குறோம். ஆ இப்போ நீங்க நெறைய இதெல்லாம் பேசியிருக்கும்போது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா இருக்கிற மாரி இருக்கு. பட் வெளியூர்ல இருக்கும்போது ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படிங்கும்போது, இந்த மாரி நியூஸ்லாம் நெறைய ப இத நெறைய பேத்தோட நல்ல மைண்ட் செட்ல இருக்கிறவங்க கூட மாத்த வாய்ப்பு இருக்குல்ல?
ஆமாம், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறத தாண்டி ஒரு ஒரு விஷயம் அவங்க பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அவங்கள அந்த மாதிரி குத்தி காட்டி குத்தி காட்டி பண்ண வச்சிடுறவங்களும் இருக்காங்க. இப்போ ஒரு இன்சிடென்ட் உங்களுக்கு அதை சொல்லணும் எக்ஸாம்பிளாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு என்னன்னா, என்னோட லைக் இது கிளைண்ட்டாக நான் சொல்ல மாட்டேன், என்னோட ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்டுன்னு நான் சொல்லுவேன். அந்த இடத்துல எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் நல்லா தான் லைஃப் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க போயிட்டே இருந்துச்சு, ஓகேங்களா. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பெண் வந்துட்டு பிஹெச்டி முடித்தவங்க, நல்லா கேட்டுக்கோங்க, எஜுகேஷன் எக்ஸ்போஷர் நம்ம சொல்கிறது தான். பிஹெச்டி முடித்தவங்க, அந்த ஆண் வந்துட்டு அவர் ஈக்குவல் டு that ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சு, அவங்க அந்த ஆஃபீஸில் பேசுவாங்கல்ல, ஆண்கள்னா இப்படி தான் இருப்பாங்க, ஆண்கள்னா ஒரு பொண்ணை பார்த்தா பேச செய்வாங்க, பின்னாடி போவாங்கன்னு அவங்களுக்கு போயிட்டு போயிட்டு அவங்க மைண்டில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆகிட்டு தொட்டதுக்கெல்லாம் அவரை சந்தேகம். இப்போ பார்த்தாலும் காலு, வீடியோ காலு, ஃப்ரெண்ட்ஸ் கூட அவரை சுத்தமாக பேச விடுறதே கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வீட்டில். ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவன் என்ன சும்மா சும்மா நம்மள பொண்ணு கூட சேர்த்து வச்சு பேசுகிறான், நிஜமாவே நம்ம ஏதாவது அஃபேரில் இருந்தால் என்னன்ற அளவுக்கு அவரை மாற்றி it was like ஆயாச்சு அந்த மாதிரி.
ம்.
ஸோ நான் அதுதான் சொல்ல, ஒரு விஷயம் ஒருத்தவங்க சொல்கிறாங்களா உங்களுக்கு சந்தேகம் வரல, அது எப்படி ஆகுதுன்னா, இது ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, நீ என்ன என்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்கிற, பர்மிஷனில் கேட்கணும். இன்னைக்கு இது ஒரு வேர்டு ஆக்சுவலி டிவோர்ஸ்க்கு டேக் வேர்டுன்னு கூட சொல்லலாம். இது நிறைய பேர் வருவாங்க, மேடம் என்ன மேடம் இவர் சும்மா சும்மா என்கிட்ட வந்துட்டு பர்மிஷன் கேட்டுட்டு தான் ஒரு வேலையை செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன், என்ன சும்மா சும்மா வந்து இவர் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, நீ என்கிட்ட பர்மிஷன் கேட்கலன்றது ஒரு தப்பு அந்த இடத்துல. அதுவும் டிவோர்ஸில் வருது. ஆண்களுக்கும் வர்றாங்க, பெண்களும் வராங்க.
ஆண்களுக்கும் வருது, நிறைய பேர்.
ஏன்னா உங்களுக்கு இப்போ எந்த டேக்ல வராங்கன்னு சொல்ல முடியல. முன்னெல்லாம் எங்க குடிச்சிட்டு வந்தாருங்க, அடிச்சாருங்க, அதுதாங்க டிவோர்ஸ்க்கு ரீசன். இப்போ லைக் பர்மிஷன் கேட்கல, இந்த மாதிரி என்னென்ன வேர்ட்ஸ் தெரியுமா? இப்போ லைக் இந்த இன்செக்யூர் ஃபீல் அவங்களே கொண்டு வர வச்சுட்டு கேரக்டர் அசாசினேஷனு, இதில் இதெல்லாம் எனக்கு டிவோர்ஸ்க்கு என்ன ஸ்பேஸ் கொடுக்கல அப்படின்னா ஃபோன் பாஸ்வேர்டு என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதாங்க ஸ்பேஸ் கொடுக்கல. இதெல்லாம் ஒரு ரீசன். இன்னைக்கு இதெல்லாம் எப்படி ஆகுதுன்னா அந்த ஒரு மூவியில் வரும்ல அந்த இமேஜினேஷன் தான். ஃபோன் பாஸ்வேர்டு எனக்கு தெரிஞ்சிருக்கணும், எல்லா ஃபோன் பாஸ்வேர்டும் எனக்கு உனக்கு யார் யார் மெசேஜ் பண்ணுறான்னு என்கிட்ட சொல்லி ஆகணும். இதை விட கொடுமைலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் இதுவாயிடுவீங்க. என்னன்னு பார்க்குற பா பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலாக சொல்லலாம். இந்த இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் ஃபோனை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, காலைல ஒர்க் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு வந்துட்டு ஈவினிங் வரும்போது ஃபோனில் ஒரு செக் நடக்கும். அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கேட்டால் இதெல்லாம் செக் நடக்குமா? நீ என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் செக் பண்ணுவாங்க சொல்லுங்க. காலேஜ் பண்ணுவாங்களா? அதிகபட்சம் சாட் பண்ணுவாங்க. ஜிபேலாம் செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஜிபே, ஃபோன்பே, என்னென்ன பேமெண்ட் ஆப் இருக்கோ எல்லாத்துலேயும் போயிட்டு யார் யாருக்கு எனக்கு அமௌண்ட் டிரான்சாக்ட் ஆயிருக்கு, அதில் யாருக்காவது ஏதாவது ஹாய் மெசேஜ் பண்ணியிருக்காங்களா சொல்லுவாங்கல்ல. எங்க வாட்ஸ்அப்பு நார்மல் இது பிளாக் பண்ணால் பிளாக் பண்ணிடலாம், பட் ஜிபேல பிளாக் பண்ணும், ஐ மீன் டெக்ஸ்ட் அனுப்பலான்ற ஒரு இருக்குல்ல, அந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமை ஆயிடுச்சு. ஒரு ரொட்டீன் செக் இருக்கும். இந்த வீட்டுக்கு வந்தோடனே நம்மளாம் ஸ்கூலுக்கு போய் அம்மா நம்ம லஞ்ச் பாக்ஸை திறந்து செக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு இந்த விஷயம்லாம் ஆயிடுச்சு. ஓப்பனாக சொல்லணும்னா எல்லாமே செக்கு, யார் யார் எனக்கு உனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருக்கா, எதை எதெல்லாம் நீ டெலீட் பண்ணியா, அந்த மாதிரி விஷயங்களை சும்மா இதை விட கொடுமை என்னன்னா ரேண்டமாக செக் பண்ணி பார்க்குற அளவுக்கு வந்தாச்சு.
ம். ஓகே. ஒரு வீக்லி ஒன்ஸ்.
இன்னொன்று இன்னொன்று எல்லாரும் ஸ்டில் பண்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஏதாவது பொண்ணு பேரை பையன் பேர்லயோ பையன் பேரை வந்து பொண்ணு பேர்லயோ சேவ் பண்ணி வைப்பாங்க. அது எப்படிதான் கண்டுபிடிப்பாங்க எல்லாம் தெரியாது, இல்லை இவங்க மாட்டிக்கிறாங்களான்னு தெரியாது. ஸோ இது எப்படி ஆகுதுன்னா, அவங்க அவங்களா இருக்க விட்டா பொய் சொல்ல மாட்டாங்க கண்டிப்பா. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ண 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 ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், அதை மறைக்க இன்னொரு பொய், அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. அவங்க யோசிக்க இதுதான் எனக்கான ஸ்பேஸ் தரல, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு டெக்ஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது கூட எல்லாம் என்ன லைஃப்? வீடு விட்டா ஆஃபீஸ், ஆஃபீஸ் விட்டா வீடு. அந்த ஆஃபீஸ்லேயே நீ யார் கூடயும் பேசக்கூடாது. மூணு வேளை எனக்கு கால் பண்ணி அப்டேட் பண்ணணும். நிஜமா அதுதான் நடக்குது. ஆஃபீஸ் போயிட்டேன், மதியம் லஞ்சை ஓப்பன் பண்ணிட்டேன், லஞ்சு சாப்பிட போறேன், இதோ வீட்டுக்கு வரேன். அது ஏன் புரிஞ்சுக்க முடியலன்னு தான் எனக்கு தெரியல. ஒர்க் நேச்சர் தெரியும் எல்லாருக்குமே. இதையும் தாண்டி தாண்டி ஏமாத்திட்டு அநியாயம் பண்றவங்க இருக்காங்க, அவங்க வேற கேட்டகரி. சில பேரை இவங்களே சந்தேகப்பட்டு வீணாக்குறாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ஆ.
அதுதான் பாயிண்ட்டுங்க. நல்லா இருக்க லைஃபும் வீணா போறதுக்கு காரணம் சொல்லுவாங்களே, சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது, அதுதான் இது.
ஓகே. இப்ப நீங்க பேசுனது எல்லாமே புரிய வேண்டியவங்களுக்கு நிறைய பேத்துக்கு இது ஒரு புரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் நான் தான் சொன்னல, செல்ஃப் ரியலைசேஷன் மேட்டர்ஸ்.
இப்ப நீங்க பேசுனது எல்லாமே வந்து புரிய வேண்டியவங்களுக்கு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் மனமாற்றம் செய்து இனிமே லைஃப்ல நல்லபடியா போவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு விஷயம் தான், இப்போ நீங்கள் நான் இங்கே இருக்கேன்னா நீங்கள் என்னை உட்கார வச்சு ஒரு மணி நேரம் பேசினாலும் என் மண்டைக்குள்ள எதுவுமே ஏறாது. நான் எது எதெல்லாம் எனக்கு தேவைன்னு முடிவு பண்ணுறேனோ அது மட்டும் தான் எனக்குள்ளே ஏறும். அதுதான் மேட்ருங்க. அவங்க அவங்களுக்கு எது தேவையோ அதை தான் அவங்கவுங்க புரிஞ்சு அவங்க மனசுலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக லைஃபும் நல்லாயிருக்கும், சேஞ்சும் வரும்.
Thank you so much.
Thank you so much.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.